இன்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி தொடக்கம் மதியம் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி தொடக்கம் இரவு ஏழு மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம், துணிச்சலான நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். ரிஷபம், காலை ஒன்பது மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் வீண் டென்ஷன் வந்து போகும். பிற்பகல் முதல் இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். உற்சாகமான நாள். மிதுனம், காலை ஒன்பது மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் சில நேரங்களில் மன அமைதியற்ற நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம் வந்து செல்லும். தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். வளைந்து கொடுக்க வேண்டிய நாள். கடகம், நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டி வரும். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். வாகனத்தை இயக்கும்போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வடைவீர்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்மம், குடும்பத்தினரோடு நீங்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களின் பழைய கடன் பிரச்சினை கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மத்தியில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். சிறப்பான நாள். கன்னி, புதிய பாதையில் நீங்கள் பயணிக்க தொடங்குவீர்கள். உங்கள் பிள்ளைகள் தங்கள் பொறுப்புணர்ந்து செயற்படுவார்கள். உங்களிடமிருந்து விலகி நின்றவர்கள் திரும்பி வருவார்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ராஜதந்திரத்தால் லாபத்தை அதிகரிப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சாதித்து காட்டும் நாள். துலாம், காலை ஒன்பது மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் வேலை சுமை வந்து போகும். பிற்பகல் முதல் இருந்த மனக்குழப்பம் வீண் டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மனச்சாட்சிப்படி செயற்படும் நாள்.
விருச்சிகம். காலை ஒன்பது மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் கொஞ்சம் பொறுமையை இழப்பீர்கள். புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள். சிக்கனம் தேவைப்படும் நாள். தனுசு. உங்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு வரும். சகோதர வகையில் பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். நன்மை கிட்டும் நாள். மகரம். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். உங்களை நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். அமோகமான நாள். கும்பம். உங்கள் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். நண்பர்கள் உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவர். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். புதுமை படைக்கும் நாள். மீனம். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். தேவைகள் பூர்த்தியாகும் நாள்.